இங்கே முத்துக்கிட்ட மீனா சொல்கிறாங்க, ஏங்க அவன்ற மூஞ்சி வந்து அவன் கோயிலில் வந்தான்ல, அப்போ வந்து கோயிலில் சிசிடிவி கேமரா இருக்குது, அதில் இருக்கும்லங்க. ஆமாம் மீனா, ஆமாம் அதில் இருக்கும். அப்போ வாங்க நம்ம போய் அந்த கோயிலில் போய் கேட்கலாம் அப்படிங்கும்போது ரோஹிணி சொல்கிறாங்க, வேணாம் மீனா, இனிமேல் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அண்ணாமலை கேட்குறாரு, ஏம்மா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இல்லை அங்கிள், இவங்க சும்மா சும்மா சொல்லி காட்டுவாங்க ரெண்டு பேரும், புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும், நாங்கள் தான் உதவி செஞ்சோம் நாங்கள் தான் உதவி செஞ்சோம்பாங்க. அதனால் இவங்க தலையிட வேணாம், இவங்க பொழப்பை இவங்க பார்க்கட்டும், நாங்கள் பார்த்துக்குறோம், இனிமேல் என்ன நடக்கணுமோ அதை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொன்னோடனே அப்போ மனோஜ் வாய முடின்னு சும்மா நிற்கிறாரு. அப்போ சரி இனிமேல் நான் நீங்கள் வந்து இனிமேல் என்னை கூப்பிடவே கூடாது எதாக இருந்தாலும் அப்படின்னு சொன்னதுக்கு ரோஹிணி சொல்கிறாங்க, இனிமேல் கூப்பிடவே மாட்டோம் உங்களை அப்படிங்கிறாங்க. ஏய் ஓடி போனவனே நில்லுடா ஒரு நிமிஷம் அப்படிங்கிறாங்க. இவர் முத்து சொல்கிறாரு. அப்போ மனோஜ் ஏன்டா அப்படிங்கும்போது, இங்கே பாருங்கள், நீங்கள் தேடி கண்டுபிடிச்சாலும் பணத்தை கொண்டு வந்து அப்பாட்ட கொடுக்கணும், இல்லை நடக்கிறதே வேற ரெண்டு பேருக்கும் அப்படிங்கிறாரு முத்து.
அப்போ அண்ணாமலை சொல்கிறாரு, சரி போங்க எப்படியாவது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. இங்கே என்ன பண்ணுறாங்க, ரோஹிணி வந்து சிட்டிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி ஆகிப்போச்சு, நீங்கள் தான் நல்லபடியாக முப்பது லட்ச ரூபாய் எனக்கு வாங்கி கொடுக்கணும், உங்களுக்கு என்ன கமிஷனோ அதை நான் தந்துடுறேன். இந்த மாதிரி அந்த அவனோட வந்து நாங்கள் வந்து கோயிலில் வச்சு தான் அவனுக்கு பணத்தை கொடுத்தோம். அப்போ அந்த கோயிலில் இருக்கிற சிசிடிவி கேமராவில் அவனோட ஃபோட்டோ இருக்கும், அதை எப்படியாவது நீங்கள் கலெக்ட் பண்ணி அவனை தேடி கண்டுபிடிங்க அப்படிங்கிறாங்க. இது என்ன சின்ன ப சின்ன மேட்ரு மேடம், நீங்கள் போங்க, கவலையே விடுங்க, நீங்கள் அவன் கண்டுபிடிச்சிட்டான்னு வச்சுங்க, அவன் கிடச்சிட்டாண்டே வச்சுக்குங்க அப்படிங்கிறாரு சிட்டி சொல்கிறாரு. அப்போ வந்து ரோஹிணி வந்து ரொம்ப சந்தோஷமாகி நித்யா கூட ரொம்ப சந்தோஷமாக போகுது. சந்தோஷமாக போனவுடனே இங்கே வந்து சிட்டி என்ன பண்ணுறாங்கன்னு வந்து கோயிலில் வந்து தர்மகர்த்தாட்ட வந்து கேட்குறாரு, ஐயா இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எனக்கு வேணும், இருபத்தி நாலாந்தேதி ஃபுட்டேஜ் கொஞ்சம் எனக்கு வேணும். அவர் வேண்டியப்பட்டவர் ஒருத்தர் கோயிலுக்கு வந்தார், அவர் ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டார், அவரோட ஃபுட்டேஜ் கொஞ்சம் வேணும். இப்போ தாப்பா வந்து முத்துவோட பொண்டாட்டி மீனா வந்து கேட்டுச்சு, நான் மீனாக்கே கொடுக்கல, உனக்கு எப்படி கொடுப்பேன்? அது இல்லைங்கய்யா, அவங்க கேட்டது எதுக்கு கேட்டணும், எதுக்கோ கேட்டிருக்கலாம், எனக்கு முக்கியமாக தேவைப்படுதுங்கய்யா, கொஞ்சம் கொடுங்கய்யா அப்படிங்கும்போது யாருக்குமே கொடுக்க மாட்டோம், இது கோயிலோட இது அப்படின்னு சொல்லும்போது ம சிட்டி என்ன பண்ணிடுறாரு, பட்டுன்னு வந்து அவன் நல்லவன் மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தப்போ இப்போ வந்து இங்கே பாருயா, நீ கொடுக்கலன்னு வச்சுக்கயேன் அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியுமா அப்படின்னு, என்ன வேணாலும் நடக்கும் போயா, உன்னை பற்றி இப்போ தான் தெரியுது, நீ ரவுடியா, இதில் மீனாவை தெரியுங்கிற, மீனாவை தம்பியை தெரியுங்கிற, இதுதான் உனக்கு வந்து கடைசி வார்னிங், போ, இனிமேல் வந்து அந்த ஃபுட்டேஜ் கேட்டு வந்து அப்புறம் நடக்கிறதே வேறு அப்படிங்கிறாரு. வந்துடுறாரு ஒரு சிட்டி என்ன பண்ணிடுறாரு, வந்துடுறாரு. வந்துட்டு அந்த வேலைக்காரன்ட்ட சொல்கிறாரு, இருடா இதை எப்படியா தாண்டா யார்கிட்டையாவது காசு கொடுத்தாண்டா வாங்கணும் அப்படிங்கிறாரு. இங்கே மீனாவோட தம்பி முத்துவை பார்க்க வந்திருக்காரு. அங்கே மீனாவும் நிற்கிறாங்க. அப்போ வந்து முத்து வந்து சொல்கிறாரு மீனா தம்பிக்கிட்ட, எப்படிடா என் ஃபோனு வந்து வெளி சிட்டி கைக்கு போச்சு, இல்லை யார் கைக்கு போச்சு, அது எப்படி என்னன்னு கண்டுபிடிக்கண்டா, அது எப்படி வெளியாச்சு, அந்த அந்த இது வந்து எப்படி வெளியாச்சு, ஃபுட்டேஜ் வந்து வெளியாச்சு எப்படி
அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். அப்படிங்கும்போது அங்கே வந்து சத்யா சொல்கிறாரு, இருங்க மாமா நான் கண்டுபிடிக்கிறாங்க, எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்கிறான், நான் அவனை வச்சு கண்டுபிடிக்கிறேன் அப்படிங்கும்போது மீனா சொல்கிறாங்க, ஏய் மறுபடியும் போய் நீ அங்கே மாட்டிக்காத, உன் படிப்பு உண்டு நீ உண்டுன்று, அதெல்லாம் வேணாம், மாமா எல்லாத்தையும் பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்லும்போது முத்து சொல்கிறாரு, இரு மீனா, நம்பிக்கை வேணாம்மா ஒருத்தன் மேலே, இன்னுமா நீ அதை இது இது பண்ணிக்கிட்டு இருக்கிற, இவனை பற்றி எனக்கு நம்பிக்கை இருக்குது, சத்யா பற்றி எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது, அவன் இனிமேல் பழைய வழிக்கு போகமாட்டான், நீ வாயை மூடிட்டு சும்மா இரு மீனா அப்படிங்கிறாரு. அப்போ சத்யா சொல்கிறாரு, இந்த மாதிரி அங்கே ஒரு தெரிஞ்சவன் இருக்கிறான் மாமா, நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தெரிஞ்சவனுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாரு. கேட்கும்போது அவன் சொல்கிறான், ஆமாம் அதாவது வந்து உங்கள் அக்காவோட அன் இது கொழுந்தனார் ஒய்ஃப் இருக்குல்ல, அதுதான் அது பேர் ரோஹிணி, அதுதான் கொண்டு வந்து இவர்கிட்ட சிட்டிக்கிட்ட கொண்டு வந்து இது கொடுத்துச்சு, ஃபுட்டேஜை கொடுத்துச்சு, சிட்டி தான் அதை வந்து ரிலீஸ் பண்ணான், அதையும் வந்து இங்கே வச்சு ரிலீஸ் பண்ணலை, நான் நார்த் இந்தியாவில் அவனுக்கு தெரிஞ்சவன் ஒருத்தன் இருக்கிறான், அவனை வச்சு தான் ரிலீஸ் பண்ணான் அந்த வீடியோவை அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் ரோஹிணி எதுக்கு கொண்டு வந்து கொடுத்துச்சு, அந்த அம்மா வந்து அடிக்கடி சிட்டிக்கிட்ட வந்து நிறையா பணம் வாங்கியிருக்கு, இது வரைக்கும் ஏழு எட்டு லட்ச ரூபா பணம் வாங்கியிருக்கு, பணம் வாங்கிட்டு வட்டி கட்டாது, எப்போவாது தான் வட்டி கட்டும், அதுக்கும் சிட்டி வந்து உன்னைய பழி வா உங்கள் மாமாவை பழி வாங்கணுங்கிறதுக்காக வட்டி கட்டாக்கட்டி கூட பரவாயில்லைன்னு கேட்க மாட்டார். அதோட இன்னொரு பிரச்சனை என்னன்னா, ரோஹிணி இன்னொரு பிரச்சனையில் வேறு மாட்டிருக்கு, யாரோ ஒருத்தவன்கிட்ட வந்து ஏதோ பண விஷயமா என்ன விஷயம்னு தெரியல மாட்டிருக்கு, அவனையும் கொண்டு வந்து சிட்டிக்கிட்ட மாட்டி அவனை அடிக்க வச்சு எல்லாம் பண்ணுச்சு. கடைசியில் பார்த்தா சி ரோஹிணி வந்து பெரிய பிரச்சனையில் மாட்டிருக்கு, அவனை வச்சு ரெண்டு லட்ச ரூபா பணம் வாங்கினாரு இவர் சிட்டி வந்து ரெண்டு லட்ச ரூபா பணத்தை வாங்கி ஆளுக்கு பாதி எடுத்துக்கிட்டாங்க. இப்போ அந்த ஆள் வந்து அடி வாங்கிட்டு உதயம் வாங்கிட்டு வேறு எங்கேயோ வெளியில் இருக்கிறாரு. ஆனால் வந்து அந்த பொண்ணு ரோஹிணி கிட்ட சொன்னது, அந்த அந்த ஆள் வந்து நார்த் இந்தியா போயிட்டான்னு சொல்லிட்டாரு சிட்டி. ஆனால் இந்த அந்த ஆளும் இங்கே தான் சுற்றிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கதையும் சொல்லிட்டாரு. சிட்டியோட ஆள் வந்து சத்யாட்ட சொல்லிட்டாரு. சத்யா வந்து ஸ்பீக்கரில் போட்டதுனால எல்லா விஷயத்தையும் மீனாவும் முத்துவும் கேட்டாங்க. அப்போ இந்த பொண்ணு வந்து பெரிய ஃப்ராடாக இருக்குமா மீனா அப்படிங்கும்போது, ஆமாங்க இப்போ தாங்க எனக்கு தெரியுதுன்னு அப்படியே முழிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. மீனா முழிக்கிறாங்க. அப்போ வந்து சத்யா சொல்கிறாரு, நான் சொன்னேன்ல மாமா, அவங்க எனக்கு தெரிஞ்சே நாலஞ்சு வாட்டி பணம் வாங்கியிருக்கிறாங்க, ரோஹிணிக்கு பின்னாடியே பெரிய விஷயமே இருக்குது மாமா, இதைத்தான் நம்ம கண்டுபிடிக்கணும், அவங்க யார் எந்த ஊருங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும் மாமா.